கன்னியாகுமரியில் சுழற்றி அடித்த சூறைக்காற்று. 400 அடி உயரம் கொண்ட காற்றாடி முறிந்து அதன் கத்திகள் பூமியை 6 அடி ஆழத்திற்கு துளைத்து சென்றது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆரல்வாய்மொழி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காற்றின் வேகம் மற்ற பகுதிகளை விட அதிகமாக காணப்படும். இதனால் இப்பகுதிகளில் காற்றாலைகள் நிறுவப்பட்டு அதன் மூலம் மின்சாரம் தயாரிக்கப்பட்டு வருகிறது. சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட காற்றாலைகள் இயங்கி வருகின்றன. இந்த நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த 2 வாரமாக பலத்த காற்றுடன் மழை பெய்து வருகிறது. இதனால் பல பகுதிகளில் மரங்கள் முறிந்து விழுந்தன. இந்த நிலையில் ஆரல்வாய்மொழி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த காற்று வீசியது. அதிகாலை ஆரல்வாய்மொழி காவல் கிணறு நெடுஞ்சாலை முப்பந்தல் அருகே செயல்பட்டு வரும் ஒரு தனியார் காற்றாலை நிறுவனத்தில் இயங்கிக் கொண்டிருந்த 400 அடி உயரம் கொண்ட காற்றாலையின் மேல் பகுதி உடைந்து கீழே விழுந்தது. இதனால் அந்த காற்றாடியின் விசிறி பகுதி பூமியை 6 அடி ஆழத்திற்கு துளைத்து சென்று முற்றிலும் சேதமடைந்தது. காற்றாடி உடைந்து விழுந்த நேரம் அதிகாலை என்பதால் அங்கு பணியாளர்கள் யாரும் இல்லை. இதனால் பெரிய சேதம் தவிர்க்கப்பட்டது. இச்சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.